அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு sidedish ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி நம்ம செஞ்சே இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் இதில் வந்து நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை ஆட் பண்ணுறேன். அதனால் அதை வந்து ஃபஸ்ட்டு நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அந்த எண்ணெயிலே வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த வேர்க்கடலையை வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலையை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம நல்லா வறுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெடித்து நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக தான் அரைக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு வேர்க்கடலை இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயிலே வந்து நம்ம இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்றை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரணும். கொஞ்சம் வதங்கி வரட்டும், அப்படியே வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நான் இன்றைக்கி மூணு சின்ன சைஸ் பச்சை மிளகாயை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு மிளகா வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கேரட்டில் வந்து தித்திப்பு இருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பு போட்டால் நல்லா சீக்கிரமாகவே வதங்கும். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுத்து. பாருங்கள், இந்த வெங்காயம், தக்காளி, கேரட், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். எல்லாமே நல்லா ஆறிடுத்து. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மட்டும் நம்ம வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்ச இந்த வெங்காயம், தக்காளி, கேரட் அந்த விழுதை வந்து நம்ம இது மேலேயே ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம வதக்கின காய்கறியிலே கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கும். நல்லா லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சதை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இதை அப்படியே கூட சாப்பிடலாம். ஆனால் இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்தா சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக வெடிக்கும் போது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம். தாளிச்சதை வந்து நம்ம அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான sidedish பாருங்கள், அருமையாக ரெடி ஆகிடுத்து. கண்டிப்பாக எல்லோரும் இந்த சைட் டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.